ஒரு முக்கியமான ஒரு செய்தி, நம்மை நஷ்டம் செய்வன நான்கு, ஆயுளை குறைப்பது. அவையாவன ஆகாரம், மைதுனம், நித்திரை, பயம் ஆகிய நான்கிலும் அதி ஜாக்கிரதையாக இருத்தல் வேண்டும். இந்த நான்கிலும் முக்கியமானது ஆகாரம், மைதுனம். இவ்விரண்டிலும் முக்கியமானது மைதுனம். மைதுனம் தான் சேர்தல், கணவன் மனைவி உறவு. இந்த விஷயத்தில் எல்லாவற்றை பார்க்கிலும் அதி ஜாக்கிரதையாக இருத்தல் வேண்டும். இவ்வாறு இல்லாவிடில் தேகம் அது சீக்கிரம் போய்விடும், பின்பு முக்தி அடைவது கூடாது. இதை கொஞ்சம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்து அவர் சொல்லுவது மிக புதிரான ஒன்று, பலருக்கு விளங்கவும் விளங்காது. ஒரு எதிர்மறையான கருத்துக்களை சொல்கிறாரோ என்று நினைக்க தோன்றும். வேதம் என்பது பதி லட்சணத்தை விளக்கும், ஆகமம் என்பது பசு லட்சணத்தை விளக்கும், புராணம் என்பது பாச லட்சணத்தை விளக்கும், ஸ்மிருதி என்பது கர்மத்தை விளக்கும். இந்த அளவில் அதை நிறுத்திக்கிறேன், விளக்கமா போகல. அடுத்தது, பெரிய புராணத்தில் குறித்த 63 நாயன்மார்களும் தத்துவங்களே ஒழிய வேறு அல்ல. இதையும் விளக்க முடியாது. அதை அனுசரித்து அனுஷ்டித்தால் அது ஒவ்வொரு சித்தியை கொடுக்கும். இந்த 63 நாயன்மார்களும் தத்துவங்கள் என்று சொல்லுகின்ற கருத்து. அடுத்து, வேதாரண்யத்தில் கதவு திறக்கப்பட்டதும் மூடப்பட்டதும் யாது எனில் வேத பொருளை மறைத்ததும் திறந்ததும் என கொள்க. இது ஒரு சின்ன கதை, இது பின்னணியில் இருக்கு. ஞானசம்பந்தரும் திருநாவுக்கரசரும் வேதாரண்யம், திருமறைக்காடு என சொல்லப்படுகின்ற வேதாரண்யம் சென்று கோயிலுக்கு செல்ல நுழைகிற பொழுது கதவு மூடிட்டு இருந்ததுதான். அதை திறக்குமாறு ஞானசம்பந்தரும் அல்லது மூடுமாறு திருநாவுக்கரசரும் பாடியதாக ஒரு கதையை சொல்லுவார்கள். கதவு ஞான அந்த திருமறை காட்டு கதவு திறக்கவும் மூடவும் இந்த இருவரும் பாடி திறந்தது மூடியது என்ற கருத்து. அதை ஒரு உண்மை இல்லை, அது வேற ஒரு தத்துவார்த்தம் உண்டு. வேத பொருளை மறைத்ததும் மூடியதும் திறந்ததும் என்பது இவர் கருத்தாக சொல்லுவார்கள். அதே போல திருப்பாற்கடலை குறித்து அவர் சொல்லுவது இதுபோல சில புரட்சிகரமான செய்திகளை எல்லாம் அவர் அதை விளக்குகிறார். இந்த அளவில் அதை நிறுத்திக்கிறேன். அடுத்து பார்ப்போம்.